Germany Dortmund Gopura ஞானம் நிறுவனத்தில் அனைத்து புடவைகளும் 50% விலை கழிவு. ஜனவரி 17 முதல் 24 வரை முகூர்த்த பட்டு புடவைகள், கூரை சாரி, மாப்பிள்ளை சர்வாணி, பட்டு வேட்டி செட், திருமண செட் சாரீஸ், செட் ஷர்ட்ஸ், வேட்டி யாவும் ஓரிடத்தில் தெரிவு செய்ய 35 வருட கால வர்த்தக பணியில் மிளிர்ந்து நிற்கும் கோபுரா ஞானம், ரைனிஜ் ஸ்ட்ராசா 54, டோட்முண்ட். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்களை ஜெர்மனிக்கு வரவழைக்கும் திட்டம் இடைநிறுத்தப்படுகின்றது.
ஜெர்மன் அரசாங்கமானது ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து 2200 ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைக்க ஏற்கனவே திட்டமிட்டிருந்தது. தற்பொழுது ஜெர்மன் அரசாங்கமானது 50 விதமான இவ்வகையான ஆப்கானிஸ்தானருக்கு ஜெர்மன் நாட்டுக்கு வருவதற்குரிய விசாவை வழங்கவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் ஜெர்மன் நாட்டின் பாதுகாப்புக்கு குந்தகமானவர்களாக அமையலாம் என்ற அடிப்படையின் பிரகாரம் இவ்வாறு ஜெர்மன் அரசாங்கம் இவர்களுக்கு வழங்கப்பட்ட உறுதிமொழியை திருப்பி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே மொத்தமாக ஜெர்மன் அரசாங்கமானது இவர்களில் 7736 பேரை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைத்துள்ளதாகவும் மீதி சிலர் இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெர்லினில் பாலர் பாடசாலையில் 5 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார்.
பெர்லினில் உள்ள நீரசூன வயது என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற பாலர் பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வந்த 5 வயதுடைய சிறுவன் ஒருவர் இந்த பாடசாலையில் இறந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த பாடசாலையில் கல்வி கற்று வருகின்ற இந்த 5 வயது சிறுவன் கதவு ஒன்றை திறந்த பொழுது கதவு இவருடன் எதிரான முறையில் மோதியதால் இவர் இவ்வாறு இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எவ்வாறாக இருந்தாலும் போலீசார் இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் பாடசாலையை கல்வி கற்கின்ற மாணவர்கள் மற்றும் பாடசாலை கல்வியை கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் இந்த சம்பவத்தின் காரணமாக அதிர்ச்சி அடைந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வகையான இந்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மனோதத்துவவியல் உதவிகள் இந்த அமைப்பினரால் வழங்கப்பட்டு வந்ததாகவும் இந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. சாரிகள் 70% வரை, லெகங்கா 50% வரை, சுடிதார் 30 முதல் 50% வரை. 24ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை பிரேமனில் நியோராவின் மெகா சேல். 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 முதல் மாலை 4 மணி வரை கொட்டிங்கனில் நியோரா மெகா சேல். ஜெர்மனியில் எங்கும் எப்பொழுதும் Neora Bollywood textiles and jewellery.
Germany யில் டச்லாண்ட் டிக்கெட் 12,000 மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது.
ஜெர்மன் நாட்டில் டொஷ்லான் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையானது 63 யூரோக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதே வேளையில் இந்த பிரயாண அட்டையை ஜெர்மன் நாட்டில் தொழிற்பயிற்சி மேற்கொள்கின்ற மாணவர்களுக்கு இலவசமான முறையில் வழங்க வேண்டும் என்று பல அமைப்புகள் அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்துள்ள நிலையில் நோர்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள மாநில போக்குவரத்து அமைச்சர் விக்கே அவர்கள் இந்த மாநிலத்தில் தொழிற்பயிற்சி மேற்கொள்ளுகின்ற 12,000 மாணவர்களுக்கு இலவசமான முறையில் இந்த பிரயாண அட்டையை 1/2/2026 வழங்க உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக ஹன்வேக்கர் சொல்லப்படுகின்ற கைத்தொழில் நடவடிக்கைகளில் மேற்கொண்டு வருகின்ற இவ்வகையான மாணவர்களுக்கே முதல் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டு வரும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. நோர்ட்ரைன் மாநிலத்தில் 2,20,000 இவ்வகையான மாணவர்கள் உள்ளதாகவும் படிப்படியாக இந்த நடைமுறையானது இவர்களுக்கும் பொருந்தக்கூடியதாக அமையும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் இந்த டொஷ்லான் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையை பயன்படுத்துவதால் கிளை வேட்டிக்கைட் என்று சொல்லப்படுகின்ற தொழிற்பயிற்சியை மேற்கொள்கின்றவர்களுக்கும் இவ்வகையான சம அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையின் பிரகாரம் இவ்வகையான நடைமுறை அமுலுக்கு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. Germany யில் மொத்தமாக 14 மில்லியன் பேர் இந்த டொஷ்லான் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையை பாவித்து வருவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் வாழ்ந்து வருகின்ற வெளிநாட்டவர்கள் Germany யை விட்டு வெளியேறுவதற்கு திட்டமிடுகின்றார்கள்.
Germany யில் வாழ்கின்ற வெளிநாட்டை பின்னணியாக கொண்டவர்கள் ஜெர்மன் நாட்டு விட்டு வெளியேறுவதற்கு பலர் உத்தேசித்து வருவதாக புள்ளிவிவரம் ஒன்றில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது டொய்ச்ச சென்ட்ரும் ஃபியூர் மிக்ரேஷன் சொல்லப்படுகின்ற அமைப்பானது நடத்திய இந்த ஆய்வில் இந்த புள்ளிவிவரம் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக 34% வெளிநாட்டவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு எண்ணத்தை கொண்டுள்ளதாக இந்த அமைப்பு தனது ஆய்வில் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக துருக்கி, மொரோக்கோ மற்றும் துனிசியன் போன்ற நாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு குடியேறியவர்களே இவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தமது எண்ணத்தை கொண்டுள்ளதாக இந்த அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் இவர்களுக்கு பிறந்த பிள்ளைகளில், அதாவது முதலாவது ஜெனரேஷன் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரிவினர்களில் 37% இந்த நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு உத்தேசித்து வருவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. சராசரியான முறையில் 21% இவ்வாறு ஜெர்மன் நாட்டை விட்டு வெளியேற விருப்பத்தை தெரிவித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மானியர்கள் கூட பல லட்சக்கணக்கானவர்கள் ஜெர்மன் நாட்டை விட்டு வெளியேறி ஆஸ்திரியா, சுவிஸ் போன்ற நாடுகளுக்கு குடியேறி வருவதாகவும் புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கிரீன்லாந்தை அமெரிக்காவுக்கு சொந்த மாநிலமாக சேர்ப்பதற்கு துடியா துடித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் டென்மார்க் அரசாங்கம் மற்றும் கிரீன்லாந்தில் உள்ள அரசாங்கமானது இந்த நடவடிக்கைக்கு எதிரான கருத்தை தெரிவித்திருக்கின்றது. மேலும் டென்மார்க்கானது கிரீன்லாந்து பிரதேசத்தில் தமது இராணுவ விஸ்தரிப்பை அமுல்படுத்தி வருவதாக தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க காசாவை மீள்கட்டமைப்பு சம்பந்தமான ட்ரம்ப் அவர்களால் உருவாக்கப்பட்ட அதிகார சபையில் France நாட்டை சேருமாறு ட்ரம்ப் அவர்கள் France நாட்டு அதிபர் மக்ரோனுக்கு விடுத்த அழைப்பை மாக்ரோன் அவர்கள் நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் வெட்கத்தனமான முறையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தனிப்பட்ட ரீதியில் France நாட்டு அதிபரால் அனுப்பப்பட்ட குறுஞ்செய்தி ஒன்றை பொது வெளியில் தெரிவித்தது மிகவும் விசனத்துக்குரிய விடயமாக தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. அண்மை காலங்களாக இவ்வாறு பல தனிப்பட்ட இரகசியமான முறைகளை அநாகரிகமான முறையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பொதுவெளியில் எடுத்து வருவது வழமையான விடயமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அதாவது கடந்த 2 கிழமைகளுக்கு முதல் இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் தன்னை சார் உங்களுடன் நான் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தருமாறு அவர்கள் வேண்டியதாக தெரிவித்ததாகவும் பொது வழியில் குறிப்பிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். அதாவது அநாகரிகத்துக்கு பேர் போன டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் செயற்பாடுகள் தற்பொழுது பொதுமக்களிடையே மிகவும் விசனத்துக்குரிய சம்பவமாக மாறி இருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்மன் கோபுரா ஞானம் நிறுவனத்தில் அனைத்து புடவைகளும் 50% விலை கழிவு. ஜனவரி 17 முதல் 24 வரை முகூர்த்த பட்டு புடவைகள், கூரை சாரி, மாப்பிள்ளை சர்வாணி, பட்டு வேட்டி செட், திருமண செட் சாரீஸ், செட் ஷர்ட்ஸ், வேட்டி யாவும் ஓரிடத்தில் தெரிவு செய்ய 35 வருட கால வர்த்தக பணியில் மிளிர்ந்து நிற்கும் கோபுரா ஞானம், ரைனிஜ் ஸ்ட்ராசா 54, டோட்மண்ட்.